அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சாட்டர்டே ஸ்பெஷல் தான். நண்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து தற்செயலாக இன்றைக்கி நடந்துருச்சு. இன்றைக்கி வாங்கணும் அப்படிங்கிறதுனால வாங்கலை. இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை மிளகாய் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பட்டை கிராம்பெலாம் போடும்பொழுது இன்னுமே ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எண்ணெய் போட்டு பட்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கினா மட்டும்தான் அந்த டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக எந்த ஃபுட்டு நம்ம செய்ய போனாலுமே அதில் வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா மட்டும்தான் அந்த டேஸ்ட்டு வந்து நம்ம நினைக்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் சூப்பராக இருக்கும் ரெசிபி. அதுவும் மெயினாக வந்து நண்டு ரெசிபி அப்படின்னாலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வந்து நண்டு செய்கிறதுக்கு மெயின் ரீசன் வந்து பனிக்காலம் அப்படிங்கிறதுனால. ஏன்னா நான் பேசும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கோல்டு ரொம்ப இருக்குது. அதனால தான் சரி ஓகே இன்றைக்கி வந்து அப்படியே சும்மா நண்டு கிரேவி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பசங்களுக்கு வந்து சர்ப்ரைஸாக இருக்கும், சூப்பராக ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. யார் யார் வீட்டில் வந்து குழந்தைங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி சர்ப்ரைஸாக ஏதாவது பண்ணி வைப்பீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த குக்கிங் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைக் கொடுக்க மறக்காதீங்க. இனி வந்து தொடர்ச்சியாக வந்து நான்வெஜ் வீடியோஸ் வந்து ரெகுலராக வரும். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ப்ளூ கலர் ஹார்ட் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. இன்றைக்கி சாட்டர்டே நம்ம வந்து நண்டு கிரேவி பண்ணதுனால நாளைக்கு வந்து மோஸ்ட்லி வந்து நான்வெஜ் இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதையே வச்சு அப்படியே நாளைக்கு ஓட்டிடலாம் அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஆனால் நாளைக்கு வந்து அது நாளைக்கு தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நண்டு கிரேவி வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து பிரம்மாண்டமாலாம் இல்லை இல்லையா. ஒன் டே வந்து இன்றைக்கி ஈவினிங்கே இது ரொம்ப சூப்பராக வந்து நாங்கள் செலப்ரேட் பண்ணிவிடுவோம். அந்த அளவுக்கு செம்மையானதாக இருக்கும் நண்டு கிரேவி. யாருக்கெல்லாம் வந்து நண்டு கிரேவி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடிலாம் வந்து நம்ம குக்கிங் வீடியோ நிறைய போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து பார்க்கணும் அப்படின்னா ப்ளேலிஸ்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து குக்கிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு வீக்கிலேருந்து விறகடுப்பில் சமைச்சு மண் சட்டியில் சமைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. இத்தனை நாள் வந்து ஸ்கூல் டேஸு அப்புறம் வந்து நமக்கு டைம் இல்லாத போனது, அதெல்லாமே வந்து நம்ம கேஸ்லேயே சமைக்க வேண்டியதாக இருந்தது. ஆனால் இனி வந்து ஹாஃப் இயர்லி லீவ் வேறு வருது இல்லையா, கண்டிப்பாக வந்து நம்ம செலப்ரேஷன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக சிக்கன் மசாலா தூள், கரம் மசாலா தூள், நம்ம வீட்டு குழம்பு மிளகாய் தூள், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு, இது எல்லாமே போட்டு நல்லா பெசரி விட்டு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சுட்டோம் அப்படின்னா இறக்குற ஸ்டேஜில் வந்து தேங்காய், பெருஞ்சீரகம், கசகசா, லேசான பொட்டுக்கடலை, லேசான கொஞ்சமாக ஒரு 20-30 பொட்டுக்கடலை சேர்த்தாலே போதும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம வந்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நண்டு வெந்ததுக்கு அப்புறமா அந்த கிரேவியை ஊற்றி இறக்குனா சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இப்படி தான் வந்து நண்டு கிரேவி செய்வோம். நண்டு குழம்புலாம் வந்து தண்ணி குழம்புலாம் வைக்கிறோம் அப்படின்னா சூப்பு மாதிரி சளிக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இப்போ வந்து நம்ம நண்டு கிரேவி மட்டும் தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு நண்டு கிரேவி பிடிச்சிருக்கா என்னங்கிறது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்குக்கும் நம்மளோட சேனலை வந்து இன்னும் நிறைய பேருக்கு யூடியூப் சஜெக்ஷன் பண்ணுவாங்க. உங்களோட சப்போர்ட் எப்பயுமே நமக்கு தேவை. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சி. Thank you.